17ஆம் தேதி அன்னைக்கு விபத்துங்கிற முறையில் கொலை செய்யப்பட்டார் ஜெகபர் அலி. அவர் வந்து என்னோட தாயாரோட சகோதரர், என்னோட மாமா அவர். அப்போயே திரும்பி நாங்கள் போஸ்ட்மார்ட்டம் பண்ணதில் வந்து விபத்துங்கிற மாதிரி தான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணது. அது ரிப்போர்ட் வந்து எனக்கு இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி தான் கொடுத்துருந்தாங்க. அந்த ரிப்போர்ட் நாங்கள் இது செக் பண்ணி பார்க்கும்போது அது அருவாள் வெட்டும், அந்த ஃபோட்டோவை பேர் பண்ணி பார்க்கும்போது அருவாள் வெட்டும் பட்டிருக்குமோ அப்படிங்கிற எங்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்துச்சு. அதனால் ஹைகோர்ட்டில் நான் மறுபடியும் இதை அப்பீல் பண்ணி நாங்கள் வந்து ரீபோஸ்ட்மார்ட்டம் பண்ணணும், ஃபுல்லாக எக்ஸ்ரே எடுக்கணும் அப்படிங்கிறத நாங்கள் ஹைகோர்ட்டில் அப்ளை பண்ணியிருந்தோம். இப்போ அதுக்கு உண்டான ஆய்வு நடந்துச்சு. சரியான முறையில் நான் தான் நின்றேன், அந்த ஆய்வில் நின்றேன். சரியான முறையில் எல்லாத்தையும் எக்ஸ்ரே எடுத்துகிட்டு எங்களுக்கு தேவையான அளவுக்கு உதவி பண்ணி அதை முறைப்படி அடக்கம் பண்ணி கொடுத்துட்டு போயிருக்காங்க.
அதிகாரிகள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணாங்க? அதிகாரிகள் எந்த அளவுக்கு?
இல்லை, ஏற்கனவே நம்ம முறைப்படி நடத்தலை, நாங்கள் சொன்ன மாதிரி வீடியோ ரெக்கார்டிங் பண்ணலை அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. இன்னைக்கு வந்து மறு உடற்கூறு ஆய்வு பண்ணலை, எக்ஸ்ரே மட்டும் தான் எடுத்திருக்காங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நீதிமன்ற உத்தரவு?
அதாவது அன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து வீடியோ எடுக்கணும்னு நாங்கள் சொல்லியிருந்தோம். அப்புறம் அவங்க கவர்மெண்ட் வீடியோ எடுக்கிறவங்க வந்து எடுத்தால் தான் இதை நாங்கள் அப்செட் பண்ணிக்குவோம், நீங்கள் ப்ரைவேட்டாக பண்ணுற அப்செட் பண்ணிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் வீடியோ வேணான்னு சொல்லியிருந்தோம். அதில் வந்து அன்னைக்கு போஸ்ட்மார்ட்டம் பண்ணி ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் தெரியுது அதில் வெட்டு, அதாவது அருவாள்னால தனியாக வெட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்து சொல்கிறாங்க. டாக்டர் பார்த்துட்டு அதை சொல்கிறாங்க. அதனால தான் மறுபடியும் நாங்கள் வந்து மறுபடியும் எக்ஸ்ரே எடுத்து ரீபோஸ்ட்மார்ட்டம் பண்ணியிருக்கு.
ஏற்கனவே இந்த வழக்கு வந்து கொலை வழக்காக தான் பதியப்பட்டிருக்கு. இது இந்த இதனால என்ன உங்களுக்கு சாதகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க இந்த வழக்கில்?
இதில் வந்து உங்களுக்கு கொலை வழக்குன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அது விபத்துங்கிற மாதிரி கொண்டாந்தாங்க. அதாவது வண்டியில் ஏற்றி இறக்கி அவரே ஒத்துக்கிட்டார். 2 முறை அவர் வந்து இறக்கலை, அதனால் நான் வந்து ஏற்றி இறக்குனேன் அப்படின்னு சொல்லி அர்ஜுனன், அதாவது முருகானந்தங்கிறவர் ஒத்துக்கிட்டார். இருந்தாலும் வந்து தனிப்பட்ட முறையில் அருவாளை வெட்டுனது மாதிரி ஒரு தடங்கள் இருக்குது. அப்படிங்கும்போது இன்னும் அவங்களுக்கு உண்டான தண்டனைகள் அதிகப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு காரணம்.
இந்த வழக்கை சிபிசிஐடி போலீஸார் எப்படி விசாரிச்சுட்டு இருக்காங்க, விசாரணை எப்படி போயிட்டு இருக்குன்னு பார்க்குறீங்க?
அவங்க முறையாக போய்கிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இதுக்கு உண்டான தீர்வு கண்டிப்பாக கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறேன்.
எந்தெந்த இடங்கள்லண்ணே உடலில் காயங்கள் வெட்டப்பட்டதா காயங்கள் இருக்குன்னு சொல்லிங்க, எந்தெந்த இடங்கள்ல காயங்கள்?
காலில் ஒரு இந்த ஏற்றி இறக்குன கட்டாயிருக்கு கல், அந்த இடத்துல மறுபடியும் வெட்டப்பட்டிருக்குங்கிற மாதிரி டாக்டர் அவங்க ஃபீட்பேக் கொடுத்ததுக்கப்புறம் தான் இந்த முயற்சி அங்கே பண்ணி.
இல்லை, அது உடற்கூறு ஆய்வு முடிவில் வெட்டப்பட்டதுக்கான தடங்கள் இருக்குன்னு சொல்லியிருக்காங்களா, இல்லை உங்களோட சந்தேகமா அது?
இல்லை, அது வெட்டப்பட்டிருக்குங்கிற தகவல் சொல்லியிருக்காங்க டாக்டர். அந்த ஃபோட்டோவை பார்த்துட்டு சொல்லியிருக்காங்க.
இல்
மெடிக்கல் ரிப்போர்ட்டில் அந்த இது வரல. ஆனால் அந்த ரிப்போர்ட் வந்ததுக்கப்புறம் இந்த ஃபோட்டோவை அதையும் பேர் பண்ணும்போது அருவாள்னால வெட்டப்பட்டிருக்கு. அப்போ அதனால நீங்கள் வந்து எக்ஸ்ரே எடுத்தீங்கன்னா அது ஒரு
எந்த மருத்துவர் சொன்னாங்க இது மாதிரி? அரசு மருத்துவர் சொன்னாலும் இந்த தனிப்பட்ட முறையில் வேற உங்களுக்கு தெரிஞ்ச ஆளுக்கு வழக்கறிஞர் தான் சொன்னாங்க.
வழக்கறிஞருக்குள்ள அதெல்லாம் எங்களோட வழக்கறிஞருக்குள்ள மருத்துவர் இது தனிப்பட்ட மருத்துவர்.
அரசு வழக்கறிஞர் தரப்புல, அது நம்ம அரசு மருத்துவ தரப்புலையோ உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்ட மருத்துவரோ இது மாதிரி தடைகள் இருக்குன்னு சொல்லலை.
அதெல்லாம் அவங்க வந்து அதான் சொன்னேன், நான் வந்து ஒரு வாரம் 10 நாள் ஆச்சு அது ரிப்போர்ட்டை வாங்குறதுக்கு இன்றைக்கி வாங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்லி முந்தானத்து தான் அதை நான் வாங்கினேன். வாங்கினதுக்கு அப்புறம் தான் என்னங்கிறதே எனக்கு நடப்பு தெரியும். என்னோடய வழக்கறிஞருக்கு அனுப்பும்போது இந்த ஃபோட்டோ எல்லாமே அனுப்பும்போது இதில் ஏதோ தவறு நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஏன்னா வீடியோ ரெக்கார்டிங் இல்லை, அங்கே வந்து ஃப்ரீசர் இல்லை. அங்கே இவ்வளோ தூரம் அவங்க வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணதே பெரிய தவறு திருமயத்தில் அப்படின்னு.
இந்த வழக்கில் பல்வேறு அரசு அதிகாரிகள் சம்மந்தப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. பல்வேறு அதிகாரிகள் இப்போ மாற்றப்பட்டிருக்காங்க. இந்த திருமயம் ஸ்டேஷனோட இன்ஸ்பெக்டர் கூட சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. இதை நீங்கள் குடும்பத்தினராக எப்படி பார்க்குறீங்க?
ஆனால் இந்த இதில் வந்து அரசு அதிகாரிகள் முழு முயற்சி, அதாவது அவர் இறக்குற 2 நாளைக்கு முன்னாடி அதிகாரப்பூர்வமாக தெரிவிச்சுட்டு போயிட்டார். எங்களோட தாசில்தார் தான் இதுக்கு மூல காரணமே சொல்லிட்டு போயிட்டார். ஆனால் அதுக்கு வந்து அரசு அதிகாரி, காவல்துறை, இதுக்கு கீழே உள்ளவங்க விவோ அத்தனை பேருமே இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. இது நடந்து இந்த பிரச்சனை நடந்து 2 நாளில் அவர் வந்து டிரான்ஸ்ஃபர் ஆகுனதுக்கு காரணம் என்னன்னு எனக்கு தெரியலை. அரசு ஆனால் இது வந்து முழுமையாக இன்னும் கையில் எடுக்கணும். இதுக்கு உண்டான தண்டனை வந்து அத்தனை குவாரிக்காரங்களும், இன்னும் இருக்கிற குவாரிக்காரங்களுக்கும் இதுக்கு தொடர்பு இருக்கான்னு விசாரிக்கணும். அதே மாதிரி இந்த அரசு இதுக்கு உண்டான தண்டனை, அதாவது சஸ்பெண்டும் கொடுக்குறாங்க. வேலை அவங்களுக்கு வேலையை விட்டு அனுப்புனா தான் அடுத்தவங்களுக்கு ஒரு பயம் வரும். சஸ்பெண்ட் சொல்லிட்டு அடுத்த ஒரு மாதத்தில் மறுபடியும் கொடுப்பாங்க. மறுபடியும் அடுத்த வேலை அதே மாதிரி தான் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க.
உங்கள் பேர்?
என் பேர் பாவா.
நீங்கள் என்ன உறவு சார்?
என்னோட சகோதரர் அவர், எனக்கு தாய் மாமா.